அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வருத்தம் தான், ஆனாலும் சந்தோஷமாக தான் இருக்குது. அடுத்த ஐந்து ஆண்டு தான் எங்களுடைய டார்கெட் அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அவர் மேலும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், ஒன்று புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கோவையில் தோல்வி அடைந்ததுக்கு அப்புறமா டபுளாக உழைப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன அந்த விஷயம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அப்படி என்னதான் சொன்னார் அப்படிங்கிற பல்வேறு முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் முக்கியமான அரசியல் அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழக அரசியல்ல தவிர்க்கா காவிய க கவியாலய தக சக்தியாக தொடர தமிழக மக்கள் பெரும் ஆதரவளித்திருப்பது மகிழ்ச்சியளிக்கிறது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்த தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலையுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெருமளவில் வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நம்முடைய மக்களின் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் செல்ல முடியலை என்ற வருத்தம் இருந்தாலும் வரும் காலங்களில் உங்களின் அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற எங்களுடைய உழைப்பையும் இரட்டிப்பாக்குவோம். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டின் வளங்களையோ சாமானிய மக்கள் வரி பணத்தையோ சுரண்டாம ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத நல்லாட்சியை வழங்கியிருக்கார் என்பது நமக்கெல்லாம் பெருமை. மேலும் நாட்டின் உட்கட்டமைப்பு, விவசாயம், சாமானிய மக்கள், பெண்கள் மற்றும் இளைஞர் மேம்பாடு சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி இடைத்தரகர்கள் இல்லாம அனைத்து பலன்களும் நேரடியாக மக்களை சென்றடைய வழிவகை செய்திருக்காரு. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் நலத்திட்டங்கள் தமிழகத்தின் அனைத்து தரப்பு பொதுமக்களையும் சென்றடைந்திருக்கிறது என்பது தற்போதைய தேர்தல் முடிவுகளில் தமிழகம் முழுவதும் பரவலாக கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள் மூலமா அறிய முடிகிறது. மத்தியில மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அம அமையவிருப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். நமது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழக அரசியல்ல தவிர்க்க வியலாத சக்தியாக தொடர தமிழக மக்கள் பெரும் ஆதரவு அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்குது.
நம்மளுடைய பிரதமர் அவர்களின் அடுத்த ஐந்தாண்டு கால ஆட்சி நமது குழந்தைகளின் எதிர்காலத்தை முன்னிறுத்தியதாக அமையும். எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக மக்கள் நலனுக்கான குரலாய் தேசிய ஜனநாயக கூட்டணியின் குரலாலும் தமிழக பாஜகவின் குரலாலும் தொடர்ந்து ஒலிக்கும். தேர்தல் பணிகளில் தங்களுடைய முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு தன்னலமின்றி கடுமையாக உழைத்த தமிழக பாஜக சொந்தங்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவருக்கும் தலைவணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வர காலங்களில் நமது மக்கள் நலனுக்கான நமது உழைப்பை இரட்டிப்பாக்குவோம். நம் உழைப்பிற்கு நமது மக்கள் நிச்சயம் அங்கீகாரம் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் லோக்சபா தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒன்று புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த நிலையில தொடர்ந்து கோவை தொகுதி மக்கள் முன்னேற்றத்திற்கான என் உழைப்பை இரட்டிப்பாக்குவேன் அப்படின்னு உறுதியளிப்பதாக தெரிவித்திருக்காரு அண்ணாமலை. கோவை மக்களவை தொகுதியில திமுக சார்பில் கணபதி ப ராஜ்குமார், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பில் அதன் மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் உள்ளிட்டோர் போட்டியிட்டாங்க. மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு லட்சத்து ஆறாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு வாக்காளர்கள்ல பதிமூணு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க. இதுல அறுபத்து நான்கு புள்ளி தொண்ணூறு சதவிகிதம். கோயம்புத்தூர்ல மொத்தம் இருபத்தி நான்கு சுற்றுகளாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டது. முதல் சுற்றுல இருந்து இறுதி சுற்றான இருபத்தி நான்காவது சுற்று வரை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அதிக வாக்குகள் பெற்று முன்னிலையில இருந்தார். இறுதியில கணபதி ப ராஜ்குமார் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். கணபதி ராஜ்குமார் பெற்ற மொத்த வாக்குகள் ஐந்து லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்து இருநூறு. பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகள். அதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூறு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் எண்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூணு வாக்குகளும் பெற்றாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒன்று புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட்டு தோல்வியடைந்த அண்ணாமலை லோக்சபா தேர்தலில் கோவையில் தோல்வியை சந்தித்திருக்காரு. தோல்விக்கு பிறகு எக்ஸ் சமூக வலைதளத்துல பதிவு ஒன்றை வெளியிட்டாரு அண்ணாமலை. அதில் கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட எனக்கு நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் வாக்குகள் அளித்து அன்பையும் ஆதரவையும் அள்ளி தந்திருக்கும் கோவை பாராளுமன்ற தொகுதி மக்கள் அனைவருக்கும் தலைவணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவையின் புதிய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட மாற்று கட்சியினர் மற்றும் சுயேட்சை வேட்பாளர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை தொகுதி வளர்ச்சிக்கு அவர் மேற்கொள்ளும் அனைத்து நலத்திட்டங்களுக்கும் முழுமையான ஆதரவை அளிப்பதோடு தொடர்ந்து கோவை தொகுதி மக்கள் முன்னேற்றத்திற்கான என் உழைப்பை இரட்டிப்பாக்குவேன் அப்படின்னு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தமிழ்நாட்டில் நோ வளர்ச்சி அண்ணாமலை தலைமையில் ரெண்டாயிரத்தி பதினான்கை விட மோசமாக சுருங்கியிருக்கு தாமரை அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமைக்கு கீழே கட்சி வளர்ந்து விட்டதாக வாதங்கள் வைக்கப்பட்ட நிலையில் ஆனால் பெரிய வளர்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு ஏற்படலை என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுது. பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் என்ன இமேஜ் இருக்கிறதோ இல்லையோ, வட மாநிலங்களில் பெரிய இமேஜ் இருக்கிறது. பாஜகவை வளர்த்து விட்டார், தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு புரட்சியை ஏற்படுத்தி விட்டார் என்றெல்லாம் கருத்துக்கள் வைக்கப்பட்டது. சமூக வலைதளம் வாரும் போல மிக கவனமாக உருவாக்கப்பட்ட பிம்பம் அது. ஆனால் அந்த பிம்பம் இந்த லோக்சபா தேர்தல் பாஜகவின் படுதோல்வியுடன் முடிந்திருக்கு. கோவை நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவில் அதிகம் கவனிக்கப்பட்ட தொகுதி. இந்திய அளவில் கூகுள் தொடங்கி டிவி வரைக்கும் பல இடங்களில் இந்த தொகுதி பற்றி தேடப்பட்டிருக்கு. ஊடகங்களில் இருக்கக்கூடிய எஸ்இஓ இன்ஜினியர்களுக்கு தெரியும் இந்த தொகுதி எவ்வளவு முக்கியமாக இருந்தது அப்படின்னு. அதற்கு காரணம் அண்ணாமலை. வட இந்தியாவில் அவர் தமிழ்நாட்டின் பாஜகவின் வளர்ச்சி பற்றி விட்ட சவால்கள் காரணமாக கோவை பெரிய அளவில் கவனிக்கப்பட்டிருக்கு. ஆனால் வட இந்தியாவில் எதிர்பார்க்காத விதமாக கோவையில் பாஜக தோல்வி அடைந்திருக்காங்க. கோவையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்து அறுபத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி முகம் கண்டுள்ளார். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் ஐந்து லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்து இருநூறு வாக்குகள் பெற்றிருக்கார். பாஜக அண்ணாமலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரத்து நூற்று முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காரு. அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூறு வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமைக்கு கீழ் கட்சி வளர்ந்து விட்டதாக வாதங்களும் வைக்கப்பட்டது. ஆனால் பெரிய வளர்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு ஏற்படலை என்பதை தேர்தல் முடிவுகள் சுட்டிக்காட்டுது.
தமிழக பாஜக வாக்கு சதவிகித அடிப்படையில் நாம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினான்குல ஐந்து புள்ளி ஐந்து சதவிகித வாக்குகள் என்டிஏ கூட்டணி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மூன்று புள்ளி ஏழு சதவிகித வாக்குகள் அதிமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பத்து புள்ளி ஏழு சதவிகித வாக்குகள் என்டிஏ கூட்டணி. முன்னேற்றம் போல தெரியலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்குல பாஜக அதிமுக கூட்டணியில இல்லை. அப்போது அவர்கள் போட்டியிட்டது எட்டு சீட்டு. ரெண்டாயிரத்தி பதினான்குல அவர்கள் போட்டியிட்டது ஐந்து சீட்டுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு தொகுதிக்கு மூன்று லட்சம் வாக்குகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குல ஒரு தொகுதிக்கு சராசரியாக இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து வாக்குகள் வந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபத்தி மூணு இடங்கள்ல பாஜக சின்னம் நின்றிருக்காங்க. பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ் எல்லாம் சேர்த்து இதுல தொகுதிக்கு ஒன்று புள்ளி ஏழு லட்சம் வாக்குகள் என்று பாஜக சுருங்கி இருக்கு. அதாவது கடந்த பத்து ஆண்டுகளை எடுத்ததை விட பாஜக சரிந்திருக்காங்க. ஐம்பது சதவிகித வளர்ச்சி அண்ணாமலை தலைமைக்கு கீழே சென்றிருக்கு. மொத்தமாக பதினோரு சதவிகித வாக்கு பெற்றிருக்கு. பாஜக இருபத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை பெறும் அப்படின்னு அண்ணாமலை கூறிய நிலையில அதுவும் அண்ணாமலைக்கு எதிராக திரும்பியிருக்கு. தமிழ்நாட்டுல பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமைக்கு கீழே கட்சி வளர்ந்து விட்டதாக வாதங்கள் வைக்கப்படுது. ஆனா பெரிய வளர்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு ஏற்படலை என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுது.